வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சத்து மாவு கேக்கு தான் பார்க்க போகிறோம். ஒரு கப்பு சத்து மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒரு கப்பு சத்து மாவு, ஒரு கப்பு பேக்கிங் பவுட்ரு, அடுத்து வந்து நாட்டு சர்க்கரை முக்கால் கப்புக்கு கொஞ்சம் குறைச்சாதான் அரை கப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து சாக்லேட் க்யூப் உள்ள பிஸ்கெட் வந்து மூன்று எடுத்திருக்கேன், த்ரீ பிஸ்கெட் எடுத்திருக்கேன். அடுத்து பாதாம், ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி பிளாக் கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். கிரேப்பு வந்து பிளாக்கும் எடுத்திருக்கேன், ட்ரை கிரேப்பு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். அதை இந்த சத்து மாவோட சேர்த்துடலாம். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது கிர்னி பழம் விதையும் பூசணிக்காய் விதையும். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். அது வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கெட்டி தயிர் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து வெண்ணிலா எசன்ஸு, ஏலக்காய் பவுட்ரு, கால் கப்பு வந்து ரீஃபைன் ஆயில் எடுத்திருக்கேன். சத்து மாவு ஏற்கனவே ஜலிச்சு தான் வச்சுருக்கேன். பேக்கிங் பவுடரோடு போட்டு இன்னொரு ஒரு முறை ஜலிச்சிடலாம். இங்கே வந்து அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சு மேலே வந்து அந்த திருமனை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சுட்டு நான் வந்து குக்கரில் வாரும் எடுத்துட்டேன், வெயிட்டும் எடுத்துட்டேன். எடுத்து அதை இப்படி வச்சிடலாம். நம்ம அது சிம்மில் இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட்டு நம்ம கொடுத்துடலாம். அதுக்குள்ளே இங்கே இருக்கிறதில் நம்ம வந்து எப்படி மிக்ஸ் பண்ணலாம் கேக்குக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த பிஸ்கெட்டை வந்து பவுட்ரு பண்ணிக்க போகிறேன். பிஸ்கெட்டும் நாட்டு சர்க்கரையும் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டுத்தையுமே எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பவுலில் வந்து நான் பேக்கிங் பவுட்ரு அடுத்து வந்து சத்து மாவும் கலந்துட்டேன். சத்து மாவுல வந்து கொஞ்சம் லைட்டாக அதுலேயே சுகர் இருக்கும். அது வந்து சத்து மாவில் ரெடிமேடாக சுகரும் இருக்குது. அதனால் நான் சுகர் வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கேன். பேக்கிங் பவுட்ரு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நீங்கள் வந்து நல்லா மூன்று முறை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஜலிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போது பேக்கிங் பவுடரும் சத்து மாவும் நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. அதில் நம்ம இப்போ சேர்க்க போகிறது வந்து நாட்டு சர்க்கரை. அந்த பிஸ்கெட் இருக்கு இல்லைங்களா, சாக்லேட் க்யூப் இருக்கிற பிஸ்கெட்டு, அதை ரெண்டும் சேர்த்து நான் இதில் மிக்ஸ் மிக்சி ஜாரில் பவுடரை அடிச்சிட்டேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து ஏலக்காய் பவுட்ரு. ஏலக்காய் பவுட்ரு வந்து நான் சும்மா ஒரு வாசனைக்காக கொஞ்சம் போல் கால் ஸ்பூனுக்கு கால் ஸ்பூன் நீங்கள் போடுங்க, சரியாக இருக்கும். ஏலக்காய் பவுட்ரு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரூட்ஸ், ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். ஆயில் சேர்த்துருங்க. நம்ம இதில் எக்கு கூட சேர்த்துக்கலாம். சத்து மாவு வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் நான் எக்கெல்லாம் சேர்க்கலை. தயிர் நமக்கு இதில் அரை கப்பு தயிர் போதும். எக்கு சேர்க்கலனா நீங்கள் இந்த தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்க்கலனா நீங்கள் இந்த தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எசன்ஸு கால் மூடி. வெது வெதுப்பான பால் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த மிக்ஸ் பண்ணுறம்போது நமக்கு கொஞ்சம் இட்லி மாவு பதத்தில் வரணும் அந்த கேக்குக்கு. இப்போது நான் கால் கப்பு பால் இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதம் சரியாக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம கேக் பேக்கிங் பண்ணுற ட்ரே ரெடி பண்ணிடலாம். ட்ரேயில் ரீஃபைன் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். பட்டர் இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். வீட்டில் இருக்கிறது வச்சு நம்ம இந்த சத்து மாவு கேக்கு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா விரும்பி குடி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த இது வந்து பிரியாணி பார்சல் பேப்பர் தான் நான் இதுக்கு இப்போ பயன்படுத்துகிறேன். வீட்டிலேயே இது எப்போவுமே இருக்கும். இப்போது கேக் மிக்ஸை இதில் நம்ம சேர்த்துடலாம்.
கொஞ்சம் போல் இன்னும் கொஞ்சம் லூஸ் விட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் போல் கால் கப்பு வாட்டர், நார்மல் தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சூடு பண்ணி வெது வெதுன்னு வச்சு ஆற விட்ட தண்ணி இப்போ இதில் சேர்த்துடலாம். ட்ரேயில் சேர்த்துட்டேன். இதை இப்படி வந்து கொஞ்சம் பேக் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ குக்கரில் வச்சிடலாம். இப்போ வந்து குக்கரில் கேக்கை வச்சுட்டு குக்கரை நம்ம மூடிடலாம். நான் வாறு வெயிட்டு எடுத்துட்டேங்க. குக்கரில் வச்சுட்டேங்க. வச்சுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். அதை வந்து சிம்மில் வச்சு தான் அடுப்பில் வந்து நம்ம வந்து பேக்கிங் பண்ண போகிறோம். பேக் ஆகட்டும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். கேக் வந்து பேக்கிங் ஆகிற டைம் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். ஏன்னா நம்ம வந்து ஒரு டம்ளரு ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட தான் நான் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். நம்ம எந்த அளவுக்கு போடுறோம், இப்போ ரெண்டு டம்ளர் வந்து நம்ம மைதா மாவு போட்டோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக அருமையாக தேர்ட்டி மினிட்ஸ் தான் ஆச்சு இந்த கேக்கு, சத்து மாவு கேக்கு. பாருங்கள், ஒன்று கூட ஒட்டலை. இப்போ நம்ம குக்கர்லேருந்து பேக்கிங் பண்ண ட்ரேவை எடுத்துடலாம். கேக்கு வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதும் ஒரு ட்ரேயில் நம்ம மாற்றிக்கலாம். சூப்பராக சத்து மாவு கேக்கு ரெடி ஆகிடுது. ட்ரேயில் மாற்றிட்டு கொஞ்ச நேரம் சூடு ஆறுனதும் நம்ம கட் பண்ணிடலாம். சூப்பராக அருமையாக சத்து மாவு கேக்கு ரெடி ஆகிடுது. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஆற விடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.